நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தையே, மனதிற்குள் ஆயிரம் சோகங்களை மறைத்து வைத்துக்கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பதை போல நாடகம் ஆடுகிறாயா? நீ மனதிற்குள் அழுது கொண்டிருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? உன் கூடவே இருப்பவர்களுக்கும் உன் பெற்றோர்களுக்கும் கூட தெரியாமல் போய்விடலாம். உன் கஷ்டம் என்னவென்று எனக்கு தெரியாமல் போய்விடாது. தண்ணீரிலே இருப்பதால் மீன்கள் அழுவது யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது. அதே போலத்தான் உன் மனதில் இருக்கும் சோகங்களை மறைத்து நீ சிரித்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, கலங்காதே. உன் கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உன் துன்பங்களும் வேதனைகளும் ஒழிந்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கலங்காதே. யார் உன்னை கைவிட்டாலும் என் கரங்களில் உன்னை நான் தாங்குவேன். நான் இருக்கிறேன். நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. உன்னை ஏளனமாய் பேசியவர்களுக்கு மத்தியில் உன்னை உயர்த்தி உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் உன்னை தலை நிமிரச் செய்வேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுவதை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் கண்மணியே, உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் நீ நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் இப்படி செய்வார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்காமல் உன் பாதையை நோக்கி நீ பயணம் செய். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ எடுத்து வைக்கும் இடமெல்லாம் உன் நிழலாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நடக்கப் போகும் அனைத்து விஷயங்களும் உன்னை படைக்கும் போதே உனக்காக எழுதப்பட்டவை. ஆண்களுக்கு கிடைக்காத பெண்களுக்கு மட்டுமே கிடைத்த அற்புதமான ஒரு பரிசு குழந்தை பாக்கியம். உன்னை பெண்ணாக படைத்த எனக்கு உன் வயிற்றில் ஒரு கருவை உருவாக்க தெரியாதா? நிச்சயம் நான் உருவாக்குவேன். கூடிய விரைவில் நீ ஆசைப்பட்டது போலவே நீ கருத்தரிக்கப் போகிறாய். என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை. என்னை முழுவதுமாக நம்பு. உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் பிறரிடத்தில் சொல்லி அழுவதால் எந்த பயனும் கிடையாது. அதை முதலில் நீ புரிந்து கொள். உன் மனதில் தாங்க முடியாத பாரம் இருக்கும் போது என் ஆலயத்திற்கு நீ வா. என்னிடம் எல்லா குறைகளையும் கொட்டி தீர்த்துவிட்டு சிறிது நேரம் அமைதியாக உட்கார். உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் குறையும். உனக்கான நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். உன் கஷ்டங்கள் தீர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்போதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன்.